வளங்களை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வளங்களை எல்லாம் நீங்கள் பெற்று விளங்க வேண்டும் என்பதற்காக இங்கே விசேஷமாக தம்பதி சங்கல்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கல்பத்தை செய்விக்கிறார்கள். அந்த சங்கல்பத்திலே கலந்து கொண்டு அதற்கு உண்டான பலன்களை எல்லாம் நாமும் நம்மளுடைய சார்ந்தவர்களும் பெற்று உய்ய வேண்டும் என்பதற்கு இணங்க பெருமளவோடு மலரில் கொண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லாக்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரேன்னு சொல்லுவாங்க. அப்படி நம்முடைய விரும்பிய பலன்களை எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மங்கள மகா சண்டி என்பது எங்கெல்லாம் சண்டியாக நடக்கிறதோ அங்கெல்லாம் அம்பிகையாகப்பட்டவள் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய தெய்விகள் எல்லாம் எழுந்தருளி அருள்பாலிப்பார்கள் என்பது திண்ணம். அதனாலே இந்த சண்டியாகத்தினிலே கண்டு கொள்வதும் காண்பதும் மந்திரங்களை கேட்பதும் யாக புகையை சுவாசிப்பதும் நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீக்கிறதும் போகக்கூடிய ஒரு சாணத்தியம். அதனால பதிமூன்று அத்தியாயங்கள் முடியும் வரை தயவு செய்து நினைக்காமல் அந்த அத்தியாய தேவதைகளுடைய ஹோமங்கள் முடித்ததுக்கு அப்புறமா சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் கைகளுக்கு தட்டை கொடுத்து அந்த தட்டிலிருந்து திருக்கோயில் வலமாக வந்து யாகசாலைக்கு அர்ச்சகர் வாங்கி கொடுப்பார். முடித்ததற்கு அப்புறமாக விசேஷமாக செய்வித்த சண்டியாக கலசத்தில் வைத்த எலுமிச்சை பழங்கள் மற்றும் தீர்த்தங்கள் பிரசாதங்கள் எல்லாம் விநியோகிப்பார்கள் என்பது.